தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழக ஆளுநர் மாற்றம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தமிழக ஆளுநர் RN Ravi மாற்றப்பட உள்ளதாக செய்திகள் வருகின்றன. பீகார் மாநிலத்தை சார்ந்தவர். இவர் ஏற்கனவே வேறொரு மாநிலத்தில் ஆளுநராக இருந்துவிட்டு இடைப்பட்ட காலத்தில் தமிழகத்துக்கு மாற்றப்பட்டார். இவருடைய ஆளுநர் பதவிக்காலம் 5 ஆண்டுகள் முடிவடைந்து விட்டன. இந்த சூழ்நிலையில் தமிழகத்திற்கு புதிய ஆளுநர் நியமிக்கப்படலாம் என்று கூறப்பட்டது. மகாராஷ்டிரா மாநில தேர்தல் முடிந்த பிறகு மாற்றம் இருக்கும் என்று கூறப்பட்டது. ஆனால் தள்ளிக்கொண்டே போய்விட்டது. தற்பொழுது தமிழகத்திற்கு புதிய ஆளுநர் நியமிக்கும் பணி துரிதப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தமிழக ஆளுநராக உள்ள RN Ravi Rajya Sabha எம்பியாக்க பாஜக முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. தமிழகத்திற்கு புதிய ஆளுநர் நியமிக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. தமிழக ஆளுநர் 3 நாள் டெல்லி பயணமாக டெல்லி சென்றுள்ளார். டெல்லியில் முகாமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. பாஜக மூத்த தலைவர்கள் ஒருவர் தமிழக ஆளுநராக நியமிக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. குறிப்பாக இந்திரா காந்தியின் பேரனும் மேனகா காந்தியின் மகனுமான வருண் காந்தி தமிழக ஆளுநராக நியமிக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. அல்லது மேனகா காந்தி கூட தமிழக ஆளுநராக நியமிக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. விரைவில் தமிழக ஆளுநர் மாற்றப்படுவார். தமிழகத்திற்கு புதிய ஆளுநர் வரவுள்ளார்.